Annapurani Arasamma மூணாவது முறையாக கல்யாணம் பண்ணி மாலையங்கழுத்துமா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிறப்ப பக்கத்தில் ஒருத்தர் நின்னார் பார்த்தீங்களா? அவரை பார்க்குறப்போ கொஞ்சம் தோணுச்சு, இந்த கிணறு இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க போகுதுன்னு தெரியல. இல்லைப்பா, சத்தியமா அவரை பார்க்கையில ஒரு பாவமாக இருந்துச்சு. இசைவாணி இந்து மதத்தை கேவலப்படுத்திட்டான், இசைவாணி இந்து மதத்தை அசிங்கப்படுத்திட்டான். ஐயப்பன் இசைவாணினால அவமானத்துல தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இப்படி இசைவாணியை சுத்தி ஹெலிகாப்டர்ல பறந்தவெல்லாம் இப்ப எங்கடா இருக்கிய? இசைவாணியினால இந்து மதம் நாரி போயிடுச்சு, அன்னபூர்ணி அரசு அம்மானால இந்து மதம் அப்படியே மூக்க தொலைக்குத வாசா. எங்க போனீங்க எல்லாரும்? அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே நெட்ஃபிளிக்ஸ்காரன் ஏமாந்துட்டான் சார். பாவம், நயன்தாரா கல்யாணத்தை 50 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கான். அன்னபூர்ணி அரசு அம்மா இருக்கிற யூடியூப்காரங்களுக்கு 50 கோடி ரூபா கொடுத்து ஒளிபரப்ப சொல்லியிருக்கு போல. ஏண்டா எவ்வளோடா வாங்கினீ ஆளாளுக்கு? என்னெல்லாம் சொல்றாங்க தெரியுமா சார் அந்த அம்மாவை பற்றி? பக்தர்களுக்கு தெய்வமாக காட்சி கொடுத்து நின்னார். அதுவும் எப்படி விஸ்வரூப காட்சி கொடுத்து நின்னார். அந்த அம்மாவோட சிலை வேற இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்தாப்புல சொல்றாங்க. இவங்க சொல்றதுல காசுக்கு கூவுறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு, அதுலலாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆக்சுவலி இவங்களை சொல்லியும் தப்பு இல்லை, அந்த அம்மா அன்னபூர்ணி அரசம்மா அந்த அம்மாவை சொல்லியும் தப்பு இல்லை. இவங்களை எதை கொண்டு அடிக்கிறன்ற கன்ஃபியூஷனே நமக்கு வேண்டாம். அதை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்களத்தான் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. ஆனா அந்த அம்மா மூணாவது கல்யாணத்தையும் முப்பெரும் விழா மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்க. ஆனா இதோட நிப்பாட்டிடக்கூடாது, ஆசை அதுதான், மூணோட முடிஞ்சிடக்கூடாது, மென்மேலும் வளர்ந்து போகணும். 60ஆம் கல்யாணத்தப்ப எண்ணிக்கை 60ல நிற்கணும். அதுதான் அத்தனை பேரோட ஆசையா இருக்கு. எவனாச்சும் ஒருத்தன் இப்போ வந்து, அதாவது அது மூணாவது கல்யாணம் பண்ணுது, அஞ்சாவது கல்யாணம் பண்ணுது, 30 கல்யாணம் மகராசியாக பண்ணிக்கிட்டு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அது ஆதிபராசத்துக்கு ஈக்குவலாக, நான் எனக்கு ஈக்குவல் ஆதிபராசத்தின்னு சொல்லுச்சு பத்தியா, அதை கேட்க இங்கே இருக்கிற எவனுக்காவது தைரியம் இருக்காடா? இங்கே இசைவாணியை சுற்றி இவ்வளோ தூரம் ஓடுறியல்ல, எவனாச்சும் ஒருத்தன் அன்னபூர்ணி அரசம்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றீங்களா? ரவுண்டு போயிட்டு வர்றீங்களான்னா அது பண்ற அநியாயத்தை கேட்கறதுக்கு எவனாச்சும் கிளம்பி போயிருக்கீங்களா? ஏன்டா அங்கே யாரும் போக மாட்டேன்றீங்க? அது இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். இருக்குது இருந்துட்டு கொஞ்சம் குறை குறை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு என்னையும் அம்மனா ஏற்றுக்கங்க. இல்லை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? அந்த மாதிரி ஒரு பயனும் அதுக்கு ஆப்போசிட்டாக இறங்கி போராட்டத்தை காணு, ஒரு அறிக்கையை காணு. இல்லைப்பா சொல்கிறேன், இல்லை நீங்கள் மனசார ஏற்றுக்கிற அந்த அம்மாவை வந்து நீங்கள் அம்மனா ஏற்றுக்கிறீங்களா? அதையாவது எதையாச்சும் ஒன்று சொல்லுங்க.
கருமா எப்படி எல்லாம் பேசுகிறாங்க தெரியுமாடா? அவன் என்ன அந்த ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ மட்டும்தான் காமிக்கிறேன் நெசமாப்பா. ஆனால் அவ்வளோ பேர் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாண வீடியோலாம் நாங்கள் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். பட் ஆனால் அம்மா எப்படி பர்ஃபார்ம் எனக்கு அவங்க இதில் என்ன ஒரு பெரிய குடும்பம்னா அவங்க நிற்கிறது கூட எனக்கு அவ்வளோ இதுவாக இல்லை. இந்த இப்படியே கை வச்சுட்டு இருப்பாங்கல்ல. ஆனால் என்ன இந்த தடவை ஆடாமல் இருக்குது. ஆட்டத்துக்கு ஏதாச்சும் மருந்து இருந்து வாங்கி சாப்பிட்ருக்காளான்னு தெரியல, இல்லை மருந்து சாப்பிட்லையான்னு தெரியல, ஆட்டம் நின்று போச்சு. கூடவே இப்போ அவன் கல்யாணம் பண்ணான் பத்தியா ஒருத்திய, அவனும் சேர்ந்தாப்புல அவதாரமாக நிற்கிறான். இந்த அம்மா இந்த கையை தூக்குது, அந்த அம்மா அவன் அந்த கையை தூக்கிட்டு நிற்கிறான். அவனையும் சேர்த்து கால. இது என்னடா நேற்றுக்கு தானா வந்து அதுக்குள்ளே எப்படா தொழிலை கற்றுக்கிட்டேன்? இல்லை இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் கிளாஸ்லாம் போயிட்டு இல்லை சுயம்பரம் மாதிரி ஏதாவது வச்சிருக்குமா அந்த அம்மா? மனசாட்சியே இல்லாமல் பின்னாடியே சுற்றி திரியிறாங்க. அது இவங்க கொடுக்குற அந்த பில்டப்பு, அந்த மியூசிக்கு, அந்த அம்மாவோட அந்த அந்த ஜில் மேட்சிக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை பார்க்குறப்ப தான் மனசு பக்குன்னு இருக்கு. அதுவும் அந்த அம்மா அந்த கல்யாணம் ஏன் நவம்பர் 28 அதை சூஸ் பண்ணுன்ற ஒரு காரணத்தை சொன்னிச்சு இல்லையா, அல்டிமேட் அசந்துட்டேன். என்னுடைய முன்னாள் கணவர் அரசு இருக்கார் இல்லையா, அவரை நான் கல்யாணம் பண்ண அதே நாளில் இவரையும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். எதனால ரோஹித் என்னை இழுத்தாப்புல அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த ஆன்மீகம், அந்த ஆன்மீகம் தான் என்னை அவர்கிட்ட சேர்த்துருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதே பயணமா எங்கே ஆரம்பிச்சது தெரியுமா உங்க வாழ்க்கை? கல்யாணத்தில் இல்லை, சொல்வதெல்லாம் உண்மையில தான் ஆரம்பிச்சது. லட்சுமி ராமகிருஷ்ணன் அம்மா என்னென்ன கேள்வி கேட்டிருக்கோங்கள யோசிச்சு பாருங்களேன். எல்லாத்தையும் அதுவும் மறந்துருச்சு, இவங்களும் மறந்துட்டாங்க சார். இந்த அம்மா சொல்வதெல்லாம் உண்மை ப்ரோக்ராம் எப்படி, அது ஆன்மீக ப்ரோக்ராம் கிடையாது, அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது யார் யார் கூட அந்த அம்மா இருந்துச்சு அப்படின்றத அலசுற ப்ரோக்ராம். அதில் தான் அந்த அம்மா போயிட்டு எனக்கு இவன் தான் வேணும் அடம் பிடிச்சி சண்டை போட்டு ஒரு புருஷனை கவ்விக்கிட்டு வந்துச்சு. இப்போ அந்த அம்மா உட்காந்து எவ்வளோ சொத்து எவ்வளவு வந்திருக்கு, எப்படி அந்த அம்மாவுக்கு இவ்வளோ காசு, முதல்ல எங்கேருந்து யார் வளர்த்து விட்டா, ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது சார். அந்த அம்மா தனிப்ப அதுல ஏன் கல்யாணம் பண்ணுன்ற ஒரு வார்த்தை வர சொன்னுச்சு. என்னதான் நான் அம்மனா இருந்தாலும், எவ்வளவுதான் எனக்கு அதீத சக்தி இருந்தாலும், ஒரு பெண்ணா இந்த உலகத்துல என்னால பாதுகாப்பா வாழ முடியல. அம்மனுக்கு பாதுகாப்பு இல்லையோ. அது ஒரு பேட்டியில சொல்லிச்சு, நான் தான் சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு சொல்றேன்ல அப்படிங்க பார்த்தீங்களா. ஆனா அந்த சக்திக்கு ஏன் சக்தி இல்லாம போச்சு? அது நினைச்சிருந்தா ஒரு அப்படியே ஒரு வளையத்தை போட்டு வச்சுட்டு எவன் உள்ள அதை கிராஸ் பண்றதா இருந்தாலும் எரிஞ்சு போயிடுற மாதிரி எதையாச்சும் ஒன்று செக் பண்ணியிருந்திருக்கலாமே.
மொதல் புருஷன் அவன் முதல்ல அதை ரெண்டாவது இவர் அரசு எப்படி செத்தாப்புல கணக்கு தெரியாது. ஏற்கனவே கோயில் கேஸ் இருக்குது, அது இல்லாமல் உண்டியல் கேஸ் வேறு இருக்குது. இது இல்லாமல் அந்த அம்மா அந்த சொத்து கித்து எல்லாத்தையும் சீஸ் பண்ணுற அளவுக்கு போனாங்க. பட் ஆனால் அந்த அம்மா பொழைச்சி வெளியில் வந்துருச்சு. ஆனால் இப்போ அந்த அம்மா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வம்பெழுக்காமல் அது உண்டு அது பக்து உண்டு உண்மையில. ஆனால் இவ்வளவும் கண்டிப்பாக வந்து கொடுத்து தான் சேர்க்குது, காசை கொடுத்து தான் சேர்க்குது, அதில் எதுவும் கிடையாது, சந்தேகம் கிடையாது. பட் ஆனால் எங்கேருந்து இவ்வளவு இன்கம்? அவன் மாடு மாதிரி உழைக்கிறான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், சாயங்காலம் சால்னாவுக்கு தேர மாட்டேங்குது. எப்படி இந்த அம்மா இவ்வளோ தூரம் வச்சு அதை சுற்றி எந்நேரமும் ஒரு கூட்டணி சார்? இவ்வளோ பெரிய ஒரு செலவு பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும் சார். அது சக்தி இருக்குது சக்தி இருக்குது, கடைசி வரைக்கும் அது என்ன எதுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கு காமிக்கவே மாட்டேங்குது. பரவாயில்ல, இருந்துட்டு போகட்டும். மற்றபடி annapurani arasu அம்மாவோட மூணாவது கல்யாணத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். அதுலலாம் எந்த இதுவும் கிடையாது. அம்மா அடுத்து அநேகமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு ஆன்மீகத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு அவர் ஸ்டைலில், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் இல்லையா, தனியாக ஒரு நாடு வாங்கிட்டு போனார்ல, அவர் ஸ்டைலில் ஒரு பயங்கரமான ஆராய்ச்சி ரோஹித்தை வச்சு பண்ண போகிறதா கேள்விப்பட்டோம். பண்ணுங்க, எவ்வளோ தூரம் ஆழமாக போய் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் ஆழமாக போய் செய்யுங்க. இந்த கிணறு இன்னும் எத்தனை பேரை பழி வாங்க போகுதுன்னு தெரியல.